நீ போ, இனி பாவம் செய்யாதே. ஒரு மறுவாழ்வை அங்கே அவளுக்கு கொடுத்தார். ஆனால் மற்றவர்களோ அந்த மறுவாழ்வை இழந்தார்கள். மறுவாழ்வை இழந்தவர்கள் அவரை விட்டு போய்விட்டார்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் வைத்திருக்கிற மறுவாழ்வு நிறைய பேர் கண்களுக்கு அது மறைக்கப்பட்டிருக்கு. நீ பாவம் செஞ்சிருக்கலாம், ஆனா இயேசுவினிடத்திலே வந்தால் உனக்கு ஒரு மறுவாழ்வு உண்டு. நீ எந்த பெரிய பாவத்தை செஞ்சிருந்தாலும், இதை கேட்டுட்டு இருக்கிற எனக்கு அருமையானவர்களே, நீங்க எவ்வளோ பெரிய பாவத்தை விழுந்திருந்தாலும் இயேசுவினிடத்திலே வந்தால் இயேசு ஒரு மறுவாழ்வு உங்களுக்கு வைத்திருக்கிறார் தெரியுமா? அந்த மறுவாழ்வை ஆண்டவர் இலவசமாய் கொடுக்க விரும்புகிறார். யோசித்து பாருங்களேன், நியாயமானபடி அங்கே அவள் கல்லெறிந்து கொல்லப்பட்டிருக்கணும். ஆனால் இயேசுவின் மன்னிப்பை பெறுகிறாள். அவளுடைய மனசாட்சி புதுப்பிக்கப்படுகிறது. மூன்றாவது, அவள் அங்கே மறுவாழ்வு பெறுகிறாள். இந்த மூணையும் இழந்து போன கூட்டம் இயேசுவை விட்டு போய்விட்டார்கள். இன்னைக்கு நம்ம இயேசுவை விட்டு தூர போகிற கூட்டமா, அல்லது இயேசுவினிடத்தில் வந்து மன்னிப்பையும் மனசாட்சியில் தூய்மையையும் மறுவாழ்வையும் பெறுகிற கூட்டமா? யோசித்து பார்ப்போம். உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? தேவனுடைய பிள்ளைகளே, இவ்வளோ பேர் குற்றம் சாட்டிட்டாங்களேன்னு வருத்தப்படுவதை விட தேவ சமூகத்துக்கு வாங்க, தேவனுடைய பாதத்தில் அமருங்க. ஆண்டவர்கிட்ட மறுவாழ்வையும் மன்னிப்பையும் மனசாட்சியில் ஒரு புதுப்பிக்கப்பட்ட அனுபவத்தையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.